அவங்க வேணும் எதாச்சும் வந்திருக்காங்க. இந்த பாடுப்பா அட வீட்டை அடே.
பொக்ஸு பார்க்க ஆர்வமா இருந்தது.
ஓ என்ன உனக்கு பிடிச்சது?
எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்சது.
ஒரு பெருசு ஒன்று தரப்புறோம். என்ன பெருசா இருக்கு? ஆ ஓகே தொடங்கிட்டாங்க.
வெயிட்டா இருக்கு என்னன்னு தெரியல, பார்த்துட்டு சொல்.
வெயிட்டாக தான் கல்லா இருக்கு. இது என்ன வேற இருக்கும்?
என்னது?
ஃபோன் வந்திருக்காங்க. பெட்டி தான் ரைஸ் குக்கர் உள்ளுக்க வேற. நாங்களோட திருமணத்துக்கு நாங்கள் கொடுத்த பரிசு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar.
நான் உங்கள் சகிலா. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களுக்கு வந்த திருமணத்துக்கு வந்த கிஃப்ட் எல்லாமே அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
அதாவது நிறைய நாளாக எங்கள்கிட்ட இருக்கேன்னு திருமணம் முடிஞ்சதுலேருந்து இது எப்படா அன்பாக்ஸ் பண்ணுவோம் என்று சொல்லி காத்திருந்தாங்க. என்ன சொன்னால் ஒரு ஆர்வம் இருக்குன்னு தானே கேட்டேன். என்ன இப்போ என்னென்ன பரிசுகள் இருக்குது, யார் யார் தந்தேன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு காட்டிக்கொள்ளேன்.
ம்
இதோட பரிசுல முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது இந்த பரிசு பொருட்களை தாண்டி நிறைய உறவுகள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே அதான் அவங்களுக்கு நன்றி.
எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தார்.
அதோட அவையில் நிறைய எங்களுக்கு மொய்யாவும் காசு தந்தவர், என்ன மொய்ப்பணம் அதுவும் தந்திருந்தவர்.
ம் வெயிட் பண்ணுங்க.
அப்போ அத்தனை வீட்டை நாங்கள் பேர் வந்து சொல்லையில் இருந்தாலும் அத்தனை உள்ளங்களுக்குமே நன்றியை தெரிவித்துக்கொள்ளும்.
மிக்க நன்றி.
மற்ற வீடியோ பார்க்குற கொஞ்சம் நண்பர்கள், உறவுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அவையிலும் மொய்ப்பணம் அனுப்பி வச்சிருந்த வேலை அந்த வேலையை எல்லாருக்குமே மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நாங்கள் போவோம் வீடியோக்குள்ள.
ம்
சரி ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னடா திடீரெண்டு கொஞ்சம் கிஃப்ட் வந்துட்டு சொல்லி யோசிக்காங்க. இது நாங்கள் சைட்டில் இதுக்கு வைக்க இடம் இல்லைன்றபடியால் நாங்கள் அங்கே வச்சுனாங்களே.
அங்கே வச்சுனாங்க.
சரி இப்போ இதில் ஓப்பன் எடுமே காட்டு வந்து ஃப்ரேமு. இது ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு என்ன, ஹாப்பி மேரேஜ் லைஃப் சொல்லி எங்களுடைய எங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபோட்டோக்கள் எல்லாமே போட்டு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது என்ன ஃப்ரேம்.
ம் ஃப்ரேம். இது வந்து என் ஃப்ரெண்ட் நிரோ நிரோவும் நிதர்சனாவும், நிரோஜினி நிதர்சனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தந்தது.
ஓகே ஓகே வந்திருக்கேன், நல்லா இருக்குண்ணே.
ம் thank you ரெண்டு பேருக்கும் thank you.
நான் கொஞ்சம் வெள்ளியாக இருக்கேன் மேக்கிறாங்க. நான் கொஞ்சம் வெள்ளியாக இருக்கேன் மேக்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமான பெரிய மூன்று பரிசு இருக்கு. இது வந்து எனக்கு தெரியும், எங்கள் நண்பர்கள் வந்தது, உங்கள் சிவர்னாக்கள்.
ஆ விழுதுகளோ?
பட் இன்னொரு கிஃப்ட் ஒன்று ஆ விழுதுகள் வந்தது எங்கள் விழுதுகள் சிவரன், தனுசாந்த், மகள்ராஜ், வேணுநாக்கள் வந்தது. பட் இன்னொரு கிஃப்ட் அலசன் நாக்கள் வந்தது. அலசன் நாக்கள் எல்லாம் சேர்ந்து வந்தது. அந்த கிஃப்ட் என்னன்னு சொன்னால் எங்களோட ஃபோட்டோ போட்டு சைன் வைக்கிற இல்லை வண்டி வந்தானே அது தந்திருந்தேன்.
ம் ஞாபகார்த்தமாக.
அது என்ன பிரச்சனை சொன்னால் அவங்க தூக்கி கொண்டு போய்க்க அந்த ஃப்ரேமை மேலான கலண்டுட்டது.
ம்
உதாரணத்துக்கு இருந்தால் இப்படி ஒரு பெரிய இது ஒன்று தான், அதில் இப்படி நடுவுக்கு அங்கே ஃபோட்டோ வரும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபோட்டோ இருந்தது நான் பார்த்தேன்.
மேல்
நான் சைடில் சுற்றுலா வாராக்கள் நமக்கு சைன் வைக்கிறது அது இருந்தது.
ம் சைன்.
இப்படி தூக்கேக்க இது கலண்டுட்டுது, கண்டு எல்லாம் கலண்டுட்டுது.
ம்
அப்போ நாங்கள் அதை செய்ய கொடுத்து ஒரு ஸ்டூடியோவில் அதை ஃபிக்ஸ் பண்ணி தாங்கன்னு சொல்லி இப்போ அதுக்கு போயிட்டுது. அது வந்து அப்புறம் ஒரு வீடியோ பண்ணால் காட்டி கொள்றேன்னா என்ன
ம்
இப்போ காட்ட முடியாத போயிட்டுது. அவளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வாங்க என்ன கட்டாயம்.
ஓ நன்றி.
ம் மற்றது வந்து ஆனா நீதா சரி. உனக்கு இதில் எது எந்த கலர் வேணும்? மூணு கலர் இருக்கு, மஞ்சள், பச்சை.
க்ரீன் க்ரீன் க்ரீன்.
ஆ ஏன் கிரீன் கிரீன் கிரீன்?
அது என் ஃப்ரெண்ட்ஸ் தந்திருக்காங்க.
அப்போ அது நான் தான் அன்பாக்ஸ் பண்ணுறேன் இன்றைக்கு.
அந்த கெஸ் பண்ணுறேன்.
அது அப்படி இல்லை, அது நான் தான் அன்பாக்ஸ் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, எனக்கு என்னன்னு தெரியாது தானே.
வேறு முதல்ல அன்பாக்ஸ் பண்ணுறேன். சரி,
இப்போ நீங்கள் பண்ணுங்க.
நான் பண்ண அடுத்த ஒன்றோட இருக்கும், அதை பண்ணலாம். நான் முதலாவது கிரீன் தான் நினைப்பேன். சரி, ஓகே,
இந்த சான்ஸை கொடுத்தா
சரி. இப்போ இதில் பச்சை பாக்ஸ் ஒன்று இருக்குல்ல, பேர் இருக்கா?
லக்ஷிட்ட சொல்லி கொடுப்பேன் என்ன ஓப்பன் பண்ண முடியலையே.
அப்படி விட இல்லாத நாங்கள் எதிர்மாற தான் செய்வோம். எதை சொல்கிறீங்களோ அதுக்கு எதிர்மாற தான் செய்வோம். சரியா? இப்போ இதை நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணுவோம்.
ம்
சரியா? பாவமாக இருக்குது. சரி, நான் இதை அன்பாக்ஸ் பண்ணுறேன். உங்களோட அசைங்களை இப்போ கொமெண்ட்ஸில் ரெண்டு பேர் சொல்லுவாங்க, தம்பி ஏன் தம்பி இப்படி செய்து நீ ரெண்டு என்ன பேசுவீனம்? ஒரு விளையாட்டுக்கு வந்தேன் நான். இது வந்து எனக்கு டிஹெச்எம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது டூரிசம் ஃப்ரெண்ட்ஸ், கரண் வந்து நின்றவன், நிவேதா, சாமினி, மற்ற கரை கொஞ்சம் வரையில பிராசாக்கெல்லாம் வரையில வந்தாங்க வந்துருக்கீங்க எங்களுக்கு.
ம் எங்களை ஃப்ரெண்ட்ஸ் தானே எல்லாம். ம் எயிட்டி எயிட் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ரெண்டா? என்ன ரெண்டு?
இதில் ரெண்டு கிஃப்ட் இருக்கு.
ஆ ரெண்டு கிஃப்டோ. இது ஒன்று இது ஒன்று சேர்த்து வந்துருக்கணும். இது ஃபைன் செலெக்ஷனில் வந்துருக்கணும்.
ம்
இது நான் அன்பாக்ஸ் பண்ணேன் தெரியா?
ம்
எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்தது?
இல்லை, எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, இவாக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸ் தான். இது வந்து எனக்கு தான் பிரியசமானது. சத்தம்.
நீங்கள் வெளியில் போய் கொண்டு போகிறதுக்கா?
ஓ, நான் தெரியும் தானே, தெரியும் எனக்கு. அந்த பாருங்க, இது என்னது? ஹாட் பாக்ஸா?
ம்
ஓகே, லஞ்ச் பாக்ஸ் மாதிரி.
லஞ்ச் பாக்ஸில்.
இப்போ நான் ஒரு பசி தாங்காத படி என்ன தெரியும் தானே, சின்ன படியை நண்டு. அப்போ அதாலே அந்த நண்பர்கள் யோசிச்சிருப்பேன். அப்படி எல்லாம் இல்லை, சும்மா சொல்கிறேன். நண்பர்கள் வந்து எங்கள் டிஹெச்எம் ஃப்ரெண்ட்ஸ் தந்தது. எல்லாருக்குமே நன்றி.
ம்
ஓகே, வித்தியாசம் இருக்கு என்ன? ரெண்டு சாப்பாடு சாப்பாடு எடுத்து வந்ததில்ல என்ன?
வெளியில் போய் வீடியோ எடுத்துகிட்டு வர லேட் ஆகிடும், ஆறிடுமெண்டு. இது இதுதானே ஹொட்டாக இருக்கும் இல்லை?
ம், இந்த இது கறி விடுறது இதுக்குள்ள
ம் இல்லை இல்லை, சோறு ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
குட்டி குட்டியான வேற என்ன வடிவா இருக்கு என்ன?
ம் பாக்ஸை பார்த்தா தான் பெருசாக இருக்கும்.
இந்த கறி விடுக்கணும். ம், எடுத்துட்டு வைக்க எதுக்குள்ள இல்லை, அப்படி செய்த மாதிரி நல்லா இருந்திருக்கும்.
ம் சின்ன. ம்
நன்றி.
ம் நன்றி.
ஓகே, இது இருக்கட்டும்.
அடுத்தது
அடுத்த இது வந்து நீ சரி, நீர் அன்பாக்ஸ் பண்ண உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே. நான் முதல்ல பாதி அன்பாக்ஸ் பண்ணுவேனே. ஏ எப்படி அன்பாக்ஸ் பண்ணக்கூடாது? ஏ சிலோ இருக்கு. ஏ எங்கே கத்திரிக்கோள் இது எடுத்து
அப்படி வெட்டக்கூடாதுன்னு மனசு நோவும் இல்லை.
பிகேக்கு மட்டுமே பார்க்கக்கூடாது. நான் இங்கே பக்கத்தில் பார்க்குறேன்.
பொக்ஸை பார்க்க ஆர்வமாக இருந்தது.
ஓ, என்ன உனக்கு பிடிச்சது?
எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்சது
இது வந்து ஒரு ஒரு ஆள் எனக்கு ஒரு நாள் என்ன செய்து வந்த ப்ரௌனியா, ஒரு ப்ரௌனி ஒன்று செய்து வந்து போட்டு இல்லை ஹோம் பேக்கரோ தான் ஹோம் பேக்கரா ஹோம் பேக்கரா அப்படின்னு சொல்லி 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 எனக்கு அந்த பேரே பாடம் வந்துடுது. என்னட்டு அவங்க அவங்களுக்கு தெரியும்.
தெரியல.
அவங்க அவங்க வேணும் எதாச்சும் வளர்ந்துருக்காங்க. இந்த பாடுப்பா
என்ன கேக் நல்லா தானே வந்தேன்.
நல்லதான் வந்தது. இனி விதவிதமா ட்ரை பண்ணிக்கிறது இல்லை. நீ அப்படி செய்ய அந்த கேக் செய்துடா இந்த கேக் செய்துட்டாண்டு ஒவ்வொரு கேக் செய்ய
ஆனா சித்தி வாங்கி தந்துட்டேன் முதல்ல.
ஆ அப்புறம் நானே நீ பழகிறேன் இதை வச்சு இந்த பாக்ஸை வாடி பிக்கணும்னு சொல்லிட்டோம். திரும்ப வைக்கணும் இல்லை இதுக்குல்ல.
ம்.
ஓகே, நன்றி நன்றி.
கரண், சாமினி.
கனவே டிஹெச்எஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஆ விக்கல் நிவேதா மற்றது பிரகாஷ் லக்ஷனா அகிலா.
ம். இவையும் ப்ராசஸர் மாதிரி தான் வாங்கியிருக்கணும் என்ன?
அகிலா வெட்டிங் பண்ணி போயிட்டு அந்த பிள்ளை.
அகிலாவம்மா லக்ஷி அந்த லக்ஷனா
ஆ இந்தா ஆ லக்ஷனா இந்தா
ஹேண்ட் பிளெண்டர்.
இந்த இது கெஞ்சி இதெல்லாம் இருக்கு. அதை ஃபிக்ஸ் பண்ணி இதை ஃபிக்ஸ் பண்ணால் சரி.
ம்.
எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்கண்ணே. நான் பாவம் விதவிதமாக செய்தது இல்லை.
ப்ரௌனி செய்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
உண்மையாக ப்ரௌனி நாங்கள் செய்து நாங்கள் கடையில் ஒரு பீஸே நானூறுரூவா விற்கிறாங்களே என்ன. ஆனால் எங்களுக்கு எவ்வளோ முடிஞ்சிருக்கு, அஞ்சூறுரூவா முடிஞ்சிருக்கு நினைக்கிறேன் அந்த செய்த அளவுக்கு.
ம். கொஞ்சம்
அவ்வளோத்துக்கு நான் வடிவாக நாங்கள் செய்து சாப்பிடலாம். விட்ட வீடியோக்கள் போடுவோம் என்ன பிறகு.
ம்.
நீ குக்கிங் வீடியோ எனக்கு வெறும் பாருங்க. பார்க்குற மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது இது அடுத்து நீரா
நான் தான்.
இதை கடைசி அன்பாக்ஸ் பண்ணணும். இதை பார்ப்போம் சரியா.
ஓகே.
இதுக்கு விதவிதமான கிஃப்ட்டுகள் கொஞ்சம் வந்து உங்கள் தெரிந்தனே வாங்க வம்பு வேலை செய்வாங்க.
இதாகிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு
எங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே கொஞ்சம் தந்தவங்க என்ன
இதுக்கு என்ன மாதிரி தந்திருக்காங்கன்னு தெரியும்.
உங்க என்ன சொல்லிட்டு வாங்க தனித்தனியாக ஒரு கிஃப்ட் தந்தால் தருவாங்க நல்லா. வாங்க இப்போ வேணும் போய்க்க மகன்ராஜ் ஒன்று சொல்லுவான் இப்படி செய்யறாண்டு, சிவர் ஒன்று சொல்லுவான், தனுசன் ஒன்று சொல்லுவான். வேணுகான் அவன் அங்கே தனக்கு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்பிக்க சேர்றானே, தனக்கு பிள்ளைகள் எப்படி எப்படி எல்லாம் சொல்லுவாங்களோ அதுக்கு ஏற்ற அவன் சொல்லுவான்.
ம். ம்.
என்ன இருக்குன்னு பார்ப்போம். செலவு இப்போ நிறைய பாவிச்சிருக்கிறாங்க. படிக்காதோ செய்வாங்க, செய்தாலும் செய்வாங்க. உங்களுக்கு இது எனக்கு தான் பயமா இருக்குது. நான் பார்த்துட்டு பிரதாரண
ம்.
என்ன ரெண்டா பாதம் ஒட்டிருக்கீங்கடா. முந்நூற்றி அறுபது வாய்க்கு ஒட்டி இருக்காங்க. செவ்வாதுக்கு ஆறுமுகம் இல்லை சத்தங்க.
என்னன்னு பார்த்துட்டு.
நான் பா நான் தான் பார்ப்பேன் முதலாவது.
ம்.
வம்பு தந்திருப்பாங்க. அது வீடியோவில் கார்டோட வெளியோன்னு சொல்லி நான் யோசிக்க தரேன். தொடங்கிட்டாங்க.
இது கடைசியா இருக்கட்டும், கடைசி. அடப்பா ஏன்
என்னது?
ஆ
ஏதாவது பிரியோசனமா இருக்கா?
வாரன் விடும் விடும் நீ என்ன ஒரு பார்க்கப்படாது தெரியா? அஞ்சு நான் ஒரு டிஷ்யூவால் பேக் பண்ணியிருக்காங்க. ஏன் சொல்லுமா, நான் ஒரு இடத்துக்கு போயிருக்க அடே அடே ஒரு கேட் வெறும் வட்டி தான்.
வெறுமட்டியா?
ஏன் அப்படி அநியாயம் பண்றீங்க? அடே செத்த செத்த பையனே சொல்லுவாங்க ஜிபி முத்து, அப்படித்தான் நாங்கள் சொல்லுவாங்க. இந்தா ரெண்டு இது மட்டும் வச்சிருக்காங்க. அது இது யாரு வேணும்னு சொன்னா சிவாரனோட தனுசாந்திர ஹெட்ஃபோனை தான் இருக்கணும். அதே டிஷ் டிஷ்யூ ஏன் டிஷ்யூவால் இந்த எங்களை தந்திருக்கான்னு சொன்னா, நான் சார் ரெஸ்டாரண்ட் போகிறேன், நாங்கள் சாப்பிட சாப்பிட போய் டிஷ்யூ வைப்பாங்க.
டிஷ்யூ டிஷ்யூ போயிட்டு
நான் நான் என்ன செய்வேன், நான் ரெண்டு டிஷ்யூ எடுத்து இந்த பேக்கில் வைப்பேன்.
இனி இந்த சீக்ரெட் தானே நான் என்ன ஆக்கள் மறைச்சிடுவாங்க.
இல்லை ஓ நீ பிடிச்சி போடுவாங்க உங்களுக்கு வந்தானே.
அதை தெரிஞ்சு
இல்லை உண்மை சொல்கிறேன் நான். அதாவது நான் என்னத்துக்காக சொன்னப்ப வெயிலுக்கு போய் வரதானே, அப்போ போய் வரைக்கும் மூவம் எல்லாம் வேர்க்கு வேர்க்க கேட்க சரி துடைக்கிறதுக்காக டிஷ்யூ சின்ன கொண்டு போக முடிஞ்சிடும். முடிஞ்சாலும்
கமெண்ட்ல வந்து சொல்லுவேன் டிஷ்யூ வாங்கி கொண்டு போலாம்.
இல்லை சில கொண்டு போக முடிஞ்சிடும் சரியா.
ம்
ரெண்டு தானே கணக்கு இல்லை, ரெண்டுத்துக்கு வைக்கிறது வச்சு போட்டு மூணு துடைக்கிறது பாவிக்கிறது. சில நேரம் இங்கே போய் காய்ச்சங்கள் பைக்கில் விட்டா துடைக்கிறதுக்கு அவசரம் தேவை. தந்தவங்க நானே இவங்களே செய்ய வேண்டிய டிஷ்யூ பண்ணுவாங்க, டிஷ்யூ இந்த தாடா தாடான்னு சொல்லி.
அதான் முழுக்கவே டிஷ்யூல பேக் பண்ணிருக்கு.
இந்த அடுத்த இது என்னது,
டிஷ்யூ பாக்ஸ் வந்திருக்கோ?
என்னடா இது?
என்னது
ஓ டிஷ்யூ பாக்ஸ்.
டிஷ்யூ பாக்ஸ்?
ஏன் அது டிஷ்யூ பாக்ஸா டிஷ்யூ?
சரி, இதை பேக்ல தூக்கி வைக்க வேண்டிய
ஓ ஆமா,
நிறைய டிஷ்யூ வச்சு சுத்தி இருக்காங்க.
அந்த இந்த நீங்க சுத்தின டிஷ்யூ தந்திருந்தா நான் பயன்படுத்திருப்பேன்ல.
இல்லை இது அதான் இதை மினக்கட்டு
அதான்
கஷ்டம் இல்லை இதை பேக் பண்ணுறது.
இல்லை, சுத் சுத்தின டிஷ்யூ தந்திருந்தா நானே அது ரெண்டு இடத்துக்கு கொண்டு போயிருப்பேன். என்ன கை வேணும்.
பார்த்து பட்டி
ஓகே. ஏன்டா அப்படி பண்றீங்க? ஆ அது ஒரு டிஷ்யூ தான் வச்சுங்க, ஒரு டிஷ்யூ பேக் ஃபுல்லாக பேக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்டா அப்படி? இல்லாட்டி இவங்க அங்கே எடுத்தாங்க தெரியல, எங்கேயாவது கடையில் போய் எனக்கு பேக் பண்ணணும் தான் ஒரு டிஷ்யூ பேக் வந்துட்டு சரி அப்புறம் பேக் பண்ணுவேன். அதுக்கு இருக்கு என்ன என்ன இது? இந்த இதுக்கு ஃபுல்லாகவே டிஷ்யூவால் சுற்றி கிடக்கு, வீடு ஃபுல்லாக குப்பை. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? இது என்னது? நானே பார்த்துட்டு தான்
கத்திய விரும்ப கேட்டு
இது இல்லை இவங்க சரி வேண்டியிருப்பாங்க சரியோ. மகள்ராஜ் அதில் கேட்டிருப்பேன்,
பேக் பண்ற பேக் பண்ணியே கலைச்சிட்டு சாப்பிட்டுருப்பாங்க.
மகள்ராஜ் கேட்டிருப்பான், டேய் என்ன அடே சாப்பிட்டு போய் அதில் சாப்பிட்டுருப்பான் தெரியும். அது மகள்ராஜ் முதல்ல செய்திருப்பேன். இந்த இதுவும் வெறும்பட்டி தான் கிடக்கும் தெரியும் எனக்கு என்னென்ன வெறும்பட்டி உண்டு இந்த வீட்டை. அடே இது மகள்ராஜ் அந்த பிள்ளைக்கு வேணும் அந்த சரியோ. அவன் வைஃப் ஏற்கனவே வேண்டி போட்டான். அப்போ அது தேவைப்படான்னு சொல்லி எனக்கு பேக் பண்ணியிருக்கேன். வேற ஏன்டா அப்படி இருக்கிறீங்க? இது கண்ணா கிடக்கு.
கிடுங்குது என்ன வேற இருக்கும்? ஆடே சின்ன வயசுல டாடு வந்து ஓகே
துவக்க. ம் அது
உங்க நல்ல திருவிழாவே வேண்டியிருக்காங்க அவள. இந்த அது கையும் போகுது. ஐயோ வெளியில போயிட்டு.
சரி அப்புறம் எடுப்போம்.
ம் சரி ஆடு இங்க நல்ல திருவிழா வேண்டியிருக்கீங்க. என்ன இதுக்கு இது கிடக்கு இந்த நான் உங்க தரப்பயமா இருக்கு என்ன தராங்க. சின்ன வயசுல அந்த ஞாபகம் இருக்கா?
கேமரா
ம் அப்படி பார்த்து பார்த்து என்ன இது தெரியல.
கீடெக் மாதிரி வந்து
கீடெக் தான். அட லைட்டு
லைட் எரியுது.
நீங்க உண்மையான கேமரா மண்ண வழியில என்னத்துக்காண்டி இப்படி தந்துருக்கீங்க. என்ன கேட்டோம் பார்த்தா அட உனக்கு நான் கிஃப்ட் பண்ணணும்டா, என்ன கிஃப்ட் தரலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஒரு கேமரா கேமரா தான் வேறு வீடியோ எடுக்கிறதுக்கு. அதுவும் ஒரு மேக் புக்குமே இப்போ இந்த கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து எடிட் பண்ணிக்க மேக் புக் தரான்னு சொல்லி சொன்னான். சொன்னதுக்கு கேமரா அடுத்தது மேக் புக் பெற நினைக்கிறேன்.
கேமரா.
வரராஜ் சிவரன் தனுசான் நீங்க யோசிக்க உங்களுக்கும் திருமணம் வரும். அப்போ வரைக்கும் நான் தாரேன். இதுக்கு என்ன கண்ணா கிடக்கு இந்த பட்டி எடுத்து போடுதுன்னு நாங்கள்.
ம் இவ்வளோ மினக்கெட்டு பேக் பண்ணியிருக்காங்க.
அதான்டா ஏன்டா அப்படி சரிங்க? இதுல கொஞ்சம் கிடக்கு. இது என்ன இது? இது என்ன சொல்ற அந்த பாம்பு இருந்தாங்களே இந்த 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 உமாக்கு தான் பாத்திரம் விளக்குறது பெண்களுக்கு தேவையான உண்டு.
பாமை பேக் பண்ண இது என்னத்துக்கு?
பேக் பண்ணிருக்காங்க, அதாவது கலண்டு வந்திருக்குது. அதையே சுத்தி உருட்டி போட்டு இதா தாராங்க. ஏன்டா அப்படி இருக்கிறீங்க? அடுத்தது இது என்னது? இது என்ன கண்டுபிடிச்சிட்டேன்? கண்ணாடி.
அதுவும் நல்லூர் தான்.
உங்க நல்லூர்ல அந்த ஐம்பது ரூபா ஜாமான் அறுபது ரூபா ஜாமான்லாம் போயிருக்காங்க.
அந்த பஞ்சு முட்டை கலர்
இந்த எப்படி வடியா இருக்கானே நான்? ஆ அதுக்கு ஒன்று இந்த கல்லில் வச்சு பேக் பண்ணியிருப்பாங்க.
இது இல்லைண்ணா வெயிட்டாக இருக்கு.
தெரியும் அப்படி இருக்கு, வடியா இருக்கா?
ம் ம்
குழந்தை படியம் தானே இப்போ. ஓகே, இது ரெண்டு இங்கே கிடக்கு என்ன? இது பார்த்துட்டேன், இது கொண்டும் இல்லை. இது என்ன வேற இருக்கும்?
என்னது
அமைதி பாருங்க.
கல்
என்ன
வெங்காயமா? வெங்காயம் கல் மாதிரி ஆயிட்டு போல.
ஓமோ வேணா இங்க சத்தத்தை பாருங்க.
நான் மதிப்பா கல் மாதிரி தான் இருந்தேன்.
நானும் கல்லு மாதிரி தான் கலந்தேன். என்னடா இப்படி வேகமா கிடக்கு?
அது கட்டி இவ்வளோ நாள் வச்சதுல போல.
அதான் வார உங்களுக்கு ஒரு நாளைக்கு சமையலுக்கு இந்த வெங்கத்துலேயே சமையல் தந்து வரும். வீட்டை கரை கறி காய்ச்சி கிடக்கு வாங்கணும்னு சொன்னா வருகிறோம் கொடுத்து போட்டு இந்த இதே வெங்காயத்தை சமைச்சு கொடுத்து ஃபோன் வந்திருக்காங்க.
ம்
அவங்க தந்ததுல உருப்படியான கிஃப்ட் தான் நான் சொல்ல மாட்டேன். என்ன தெரியுமே, உங்களுக்கு அப்படியே வம்பு வேலை செய்திருப்பாங்க.
ம் அவங்க வாங்கின ஃபோன் புக்
இன்ஃபினிக்ஸ் ஒரு ஃபோன் வந்திருக்காங்க. இந்த ஃபோன் இல்லை, ஃபோன் பட்டி தான்.
எவ்வளோ எல்லாம் ஜோதிச்சு தராங்களே.
இதை கூட உண்மையா ஒரு கிஃப்டா தெரியல.
ஏன்டா அப்படி?
என்பளப்ப தான் அதில் வச்சு மாத்தினாங்களேன்டா.
இது தனுசான் என்ன?
அதுல வேற நிறைய எந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து விட்டு அம்மாட்ட வேற கொடுத்து விட்டுதான் அம்மா பேசி
ஓ என்ன நடந்ததுன்னு சொன்னா அந்த எண்பது பேருக்கு தானே இவங்க தாங்க தந்தா நாங்கள் அப்படின்னு தெரியும். இவங்க தந்தா நான் வேண்ட மாட்டேன் பண்ணுது. இவாண்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்த வீடியோ வந்த கல்யாணம் வந்தாங்க கொடுத்து விட்டு மாப்பிள்ளை கொடுத்து விடுங்க பொம்பளை கொடுத்து விடுங்கன்னு கொடுத்து விட்டுருக்காங்க.
என்ன கூட இந்த மகள்ராஜ் தருது.
ஆ இல்லை இதுக்கு எந்த உங்க ஃபோன்.
இந்த அக்கா அந்த பிள்ளைக்கு உதவும்.
ஹலோ பாபாத்தியும்
கைக்குள்ள இந்த பாவிக்கிற போன் எல்லாம்.
அப்படி ஒரு இந்த ஃபோன் பட்டிக்கு இந்த ஃபோனை வச்சு கொடுங்க. நான் என்ன இதுன்னு சொன்னான். அட என்ன பண்ண கேட்க ஐஃபோன் சிக்ஸ்டீன் வருது தான் வேண்டாம் இந்த வீடியோக்கு நல்லா இருக்கு நான் சொல்லி கேட்டேன். அதுக்கும் ஃபோன் அடுத்த இப்போ இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுவாங்க மேக்புக் இது வேறு ஏதாவது இருக்கா? இல்லை வெறும் பட்டி தான். எவ்வளோத்த குப்பை உங்களை உங்களோட குப்பையெல்லாம் அனுப்பி விடுங்களேன்.
ஆனா நல்லூர்ல நல்லா ஜோதிச்சு முதலே வாங்கியிருக்கிறாங்க.
ஓ அதான். அடுத்தது என்ன இருக்கு? இது மேக்புக் ப்ரோ.
ம்
இது என்ன இது? இது பட்டிங்க. இதுவும் கிஃப்ட் பாக்ஸாக கிடக்குது. வைப்பா நினைக்கிறேன். இல்லை நிற்க நான் நிற்கவே இல்லைடா. நீங்கள் என்ன வச்சுக்கல வம்பு விலை வச்சிருப்பீங்க ஏதாவது ஒன்று. எந்த பக்கத்தால் இது ஒரு கப் உண்டு, மஜிக் கப் போல என்ன
தண்ணி விடுங்கம்மா, சுடு தண்ணி.
சுடு தண்ணி இருக்கோ வா பார்த்துட்டு இதில் எங்கண்ட படம் வருதுன்னு இந்த வேற என்ன?
ம்
ம் எப்படி வருதுன்னு இந்த திருமண வாழ்த்து.
வந்துட்டா
ம் வருது தெரியுதா? வீடியோவில் தெரியுது. ம் வந்துச்சு.
தெரியுதா?
எப்படி மஜிக் கப் தந்திருக்காங்கன்னு இந்த வச்சுட்டேவா இருந்தா ஓகே.
ம்
இந்த பூமியில உருவாக்கப்பட்டதுல அழகான விஷயம் உண்டு. நான் ஒன்று நீ என்ற மாதிரி உன் தந்ததில் ஒழுங்கான கிஃப்ட் ஒன்று தானே.
இது ஒன்றுதான் நண்பர்கள்.
என்ன படத்துல? எந்த படத்துலையா? டைலாக் ஒன்று வேணும் இல்லை.
என்ன?
பூமி பூமியில் உருவாக்கப்பட்ட அதே மாதிரி தான் நீ தந்ததிலே நண்பர்கள் தந்திருக்கிறேன்.
ஓ ஓ ஒன்று நீ ஒன்று நான். ம்
புத்தம் புதிய பூக்களாய் நறுமணம் கமல புத்தொளியூட்டி புதுமுக பொலிவுடன் புகுந்த மலையதில் புகுமண தம்பதிகளாய் இருமணம் இணையும் திரு திருமண பந்தத்தில் இனிதே இருவரும் இணைந்து பதினாறும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க நீடொழி வாழ்க என வாழ்த்துகிறோம் நண்பர்கள்.
ம்
இந்த கவிதை யார் எழுதியிருப்பான்னு சொல்லட்டும்?
ம்
வேணுகானன். அவன் இந்த கவிதைகள் கொஞ்சம் கூட எழுதுவான். வேண்டாம் என்னடா கொஞ்சம் படித்தவன் அவன் முதல் கவிதைகள் இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறது அவனுக்கு.
ம்
இல்லை உண்மையாக அவன் எழுதுவான், கவிதைகள் எல்லாம் எழுதுவான். அப்போ அவன் தான் எழுதியிருப்பான். அந்த பேர் மட்டும் அவங்க போட்டிருப்பாங்க, இந்த நண்பர்கள் ரெண்டு பேர்கள் அது அவங்க போட்டிருப்பாங்க, அது என்ன தெரியும்.
ம்
இந்த இது இந்த காதல் அது இதுவுமே தான் பிராங்க் பண்ணி வச்சிருப்பாங்கன்னா இது மற்ற இது காதலாக இருக்க தந்தா பரவாயில்ல தெரியுமே, வீட்டை மாட்டுப்படாம நாங்கள் வச்சிருக்கலாம்.
இது ஒன்று பிரியோசனமான கிஃப்ட். நாங்கள் இதையுமே கிஃப்ட் அண்ட் எதிர்பார்க்கல.
கருப்பாக இருக்கும், குடிச்சு போட்டு வைக்க வேண்டிய இது இப்போ பரவாயில்ல, இப்போ வைக்கலாம். சரி இது இருக்கட்டும் என்ன.
ம்
மற்றது திருமணத்தை பொறுத்தவரையிலையும் நாங்கள் கணக்கு யோசிக்கோம், கதைக்கணும் என்ன. திருமணம் எப்படி நடந்தது, என்னென்ன எங்களுக்கு பிரச்சனை எதிர்கொண்ட நாங்கள், மற்ற எப்படி ஒவ்வொன்றும் நாங்கள் செய்து நாங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு இடத்துல வேண்ட வேண்டி வரும். சில பொருட்கள் இங்கே வேண்டும்னு தெரியாம இருக்கும், அது தனியாக ஒரு நாங்கள் வீடியோ போட்டுக்கொள்ளுங்க, பிறகு பார்த்துக்கொள்ளுங்க என்ன.
ம்
இந்த ஃபோனை ஃபோன் பட்டி கவனம் வையும், விழுந்தா டிஸ்பிளே போயிடும். இது என்ன உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பாரமாக கிடக்கு.
பாருங்க
ஓ
ஓ மின்ன இதான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ்.
பாரமாக கிடக்கு. சரி, இதான் இறுதி பரிசு, இவாண்ட நண்பர்கள் அந்த பரிசு. பாப்போம் என்ன உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் தந்தவே இல்லைண்டு.
அச்சோ என்னோட கேட்கவும் இல்லை, நான் சொல்லவும் இல்லை.
ஹலோ
பாப்போம் என்னென்னு தெரியல.
உங்கள் வெங்காயம் அது அந்த மாதிரி தந்திருப்பீங்க ஏதாவது. சி
இல்லை உண்மையாக வெயிட்டாக இருக்கு, என்னென்னு தெரியல. பார்த்துட்டு சார்
வெயிட்டாக தான் கல்லாக இருக்கு.
பேர் ஏதாவது போட்டிருக்கீங்க?
இல்லை யார் ஃப்ரெண்ட்ஸ் தானே தெரியும் உங்களுக்கு பேர் போடாம.
அது பெருசாக இந்த கையில் தந்த ஞா இது மாதிரி ஞாபகம் இருக்கு.
வேற ஏதாவது கிஃப்டாக இருக்கலாம்.
ஆ
இது ஏதோ தனி ஒரு கிஃப்ட் தான்.
லக்ஸியும் திவ்யாவும்
நான் நான் பார்க்க நீ பார்க்காத நான்
லக்ஸியும் திவ்யாவும் நினைக்கிறேன்.
விடுமா இல்லை, அதுக்கு இல்லை.
அப்போ
சரி, இதுக்கு என்ன இருக்குமான்னு சொல்லி யோசியும்.
நான் உண்மையை கெஸ் பண்ணவே இல்லை ஒன்றுமே. ஆனால் வெயிட்டாக இருக்கு.
நான் பார்த்துட்டேனே.
பார்த்தாச்சா?
ஓ உமாக்கு தேவையான உண்டு.
தெரியல, அவங்களுக்கு தானே தெரியும்.
என்ன இருக்கும் கெஸ் பண்ணு.
நீங்க சட்டி ஏதாவது வந்து தலையில.
சொன்னதான் தெரியும். ஆ என்னன்னு சொன்னதான் தருவேன் நான். இல்லாட்டி எனக்கு என்னவா இருக்கும்? சரி மூன்று மூன்று சொல்லலாம் சரியா?
ம்
இப்போ இந்த பொருளாக இருக்கும், இந்த பொருளாக இருக்கும், இந்த பொருளாக இருக்கும். மூன்று. சரி மூன்று என்ன முதலாவது சொல்லு. மூன்று.
தெரியல. நான் சமைக்கிறதுக்கு ஏதாவது உதவி ஏதாவது இருப்பாங்களோ?
ஆ சரி, ஒன்று சமையல் பார்த்தா இருக்கு. மற்ற ரெண்டாவது அதில் ஐடியா இருக்கு என்ன வந்துருப்பேன் உண்டு.
ம்
ஆ மூன்று சா மூன்று பொருள் சொல்லணும்.
அதான் சமையல் பார்த்துன்னு சொல்லிட்டேன்ல.
சமையல் பார்த்தோன்னா இந்த கரண்டி வரும், அகப்பா வரும்.
பரவாயில்ல, நான் இந்த பக்கமா பார்க்குறேன். வெயிட்டாக இருக்கு எனக்கு, இந்த பெரிய கிண்ணமா இருக்குமோ?
சரி சரி ஒன்று கிண்ணம். ரெண்டாவது ரெண்டு சொன்னா திறக்க கொடுக்கணும் நான்.
சும்மா சொல்லவா? அப்ப எனக்கு கெஸ் பண்ணல.
ஓ சும்மா சரி சும்மா சொல்லும்.
என்ன கரண்டி கத்தி. ஆனா இது வெயிட்டா இருக்கிறபடியா
ஓ அது இல்லை, ஒன்று கிண்ணம். மற்ற ரெண்டு தூக்கி பார்க்கலாம் வேண்டாம். தூக்கி பார்த்துட்டு கிளிக்கல பார்க்கல விடு, கிளிக்கு பார்க்கக்கூடாது.
ஆ பாப்பேன்.
என்ன இருக்கும்?
தெரியல, ஆனா வெயிட்டா இருக்க மட்டும் தெரியுது.
சரி, ரெண்டாவது சொல்லிட்டு ஒன்றுதான் சொன்னது சரி பார்த்துலாம்.
ரெண்டு சொல்லிட்டேன்ல. பாத்திரம் பாத்திரம் வந்து அப்படி அடுக்கு செட் அப்படி ஏதாவது அது என்ன கொஞ்சம் வெயிட்டா இருக்கும்.
ம் ஆ அது உண்டு. ஆ அது உண்டு. மற்ற ரெண்டாவது சும்மா அதை கேள்விப்பட்டு.
வேறு என்ன, வேறு ஏதாவது மிஷின் வந்தாலும்
ஆ ரெண்டாவது மிஷின். மூன்றாவது மூன்றாவது என்ன?
ம் சொல்லிட்டேன்ல, அடுக்கு பாத்திரம் சொல்லிட்டேன்ல.
மற்ற சாதாரண பாத்திரம் உண்டு அப்படியா?
ஓ
ஆ சரி, நான் அவையில காட்டுறேன் முதல்ல.
ஐயோ
சரியா?
ம் நான் தான் பாப்பேன்.
நீ பா நீ தான் பார்க்க போய் எங்க கத்தி கசி கத்திரிக்கோள் ஆ சரி, அவளுக்கு நாங்கள் காட்டுறேன்.
அவன் தானே தந்தது.
ஓ my God, பார்க்காத நீர். இதை நான் எதிர்பார்க்கிறேன். சமையல் பாத்திரமே இல்லை. சரி, பாத்திரம் தவிர வேறு என்ன இருக்கும்? சமையல் பாத்திரம் இல்லாம பிரியோசனமானது, வாழ்க்கைக்கு பிரியோசனமானது, அன்ற அன்றாட வாழ்க்கையில் தேவையான உண்டு.
ம் தெரியல
அவையில் பார்த்துட்டோம். இப்ப சொன்னோம், அன்றாட வாழ்க்கையில் தேவையான உண்டு.
தெரியல, பார்த்துட்டு பரவாயில்ல, நானும் பார்க்க ஆர்வமா இருக்கிறேன்.
தெரிஞ்சுட்டா தெரிஞ்சுட்டா என்ன?
கேட்கிறதா?
இல்ல திரும்ப கேக் எப்போ அதான் கேக் செய்யறது.
ரைஸ் குக்கரா?
ஆ பார்த்துட்டு அப்போ
ஐயோ போல் கோல்ல வச்சே சொன்னாங்க ரைஸ் குக்கர் தான் வாங்கிட்டு வந்தவனே.
ரைஸ் குக்கர் இல்லை, இங்கே இருக்கு.
ரைஸ் குக்கர் தான் போல் சொன்னோன்னப்ப பாரு, அது கூட ஞாபகம் தெரியல.
இந்த இந்த நீரை பிய்யும் உன்னோட கையால். இந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன பேசாம
ஐயோ போல் அங்க வச்சு எனக்கு தன் சொன்னானே, நான் தான் அதை மறந்துட்டேன். போல்ல வச்சு
பெட்டி தான் ரைஸ் குக்கர் உள்ளுக்க வேற. உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் ப்ராங்க் பண்ணி பண்ண மாதிரி சும்மா நான் ப்ராங்க் பண்ண முடிக்கிறேன்.
ரைஸ் குக்கர் தான்.
சரி வர இல்லை, தூக்கி தூக்க முடியுமா? ஓகே.
நான் அரிசி அடுப்புல வடிச்சு கஷ்டப்படக்கூடாண்டு லட்சுமி வித்யாவும் ரைஸ் குக்கர் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
விறகடுப்பில் சமைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
விறகடுப்பில் சமைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் அதுலேயும் செய்வேன்.
ம்
Thank you Lakshmi Vidya.
நன்றி நன்றி, உங்கள் பரிசுக்கு நன்றி.
போல் முதலே சொன்னவன் நான் தான் மறந்துட்டேன். நான் அவன் ஜோக்குக்கு சொல்றான்னு நினைச்சேன், அதில் வச்சு அவன் அப்படித்தான் எப்பவுமே கதைக்கிறவன்.
ஓகே. ஆ
அப்ப அப்படி நினைச்சிட்டேன்.
ஓகே, ஒரு ரைஸ் குக்கரும் வந்துருக்கு தானே.
ம்
இப்போ சரி, நீ சமையல் இதில் நாங்கள் வழியை சாப்பிடலாம்.
ஆனால் சமையலுக்கு ஏதோ தான் சொன்னேன்ல, அது மட்டும் சரி.
ஆ சரி, இப்போ நாங்கள் எல்லா தந்த கிஃப்ட் எல்லாமே அன்பாக்ஸ் பண்ணிட்டோம்.
ம்
ஒரே ஒரு கிஃப்ட் மட்டும் காட்டல, அலெக்சன் அலெக்சன் நாங்கள் தந்தது மட்டும் காட்டல.
ம்
உடஞ்சபடியால் நாங்கள் இதை ஒட்ட கொடுத்துட்டோம். மற்றது வேறு நிறைய உறவுகள் எங்களுக்கு மொய் பணம் தந்திருந்தவேல், மற்றது விஷ் பண்ணி போட்டிருந்தோம் ஃபேஸ்புக்கில், யூடியூப், சோசியல் மீடியாக்களில் எல்லாத்துலேயும் விஷ் பண்ணி போட்டிருந்த வேல்.
ம்
அத்தனை பேருக்குமே நாங்கள் மிக்க நன்றி.
நிறைய பேர்.
ம் யூடியூப்ல அந்த கொமெண்ட்ஸுக்கே நாங்கள் ரிப்ளை பண்ண வழி இல்லை.
ஆறு வரண்டு என்ன
ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு நிறைய கொமெண்ட்ஸுகள், பட் எங்களுக்கு நேர வேலைகள் கொஞ்சம் இருக்கிறபடியால் நாங்கள் ஓடப்படுத்திட்டு இருந்தால அதுக்கு என்ன ரிப்ளை பண்ண கட்டாயம் ரிப்ளை பண்ணி கொள்ளுவோம்.
கமெண்ட். ம் வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிஃப்ட் தந்திருந்தவே, அவ எல்லாருக்குமே நன்றி.
ம் அதான் அப்போ நான் எல்லாருக்குமே நான் கால் பண்ணி நான் கட்டாயம் நான் நன்றி சொல்லுவேன்.
இதில் பேர் எல்லாரையும் மென்ஷன் பண்ணி இதில்.
நான் இந்த மறக்க மாட்டேன், இந்த ஃபோனை மட்டும் மறக்கவே மாட்டேன். இந்தா இந்த ஃபோன் இந்த நண்பர்களை நான் கட்டாயம் மறக்கவே மாட்டேன். இப்படி ஒரு ஃபோன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் தந்திருக்கீங்க, நன்றி. உங்களுடைய திருமணத்துக்கு நான் எப்படி ஒரு பரிசு தருவேன் நான் யோசிக்கிறேன். லேண்ட் ஃபோன் அந்த ஃபோன்லாம் கொடுப்பேன் நான். ஓகே, பரிசு ஒன்று தரப்புறோம். என்ன பரிசா இருக்கும்? ஆ, எங்களுக்கு வந்து பரிசுலயே பிரியசான பரிசு
என்ன ரைஸ் குக்கர்?
உங்களுக்கு நல்லா பிடிச்ச பரிசு.
ரைஸ் குக்கர் இல்லை, பிடிச்ச பரிசு
ஆ என்னன்னு தெரியா? என்ன
கிளாஸ்
ஒரே கிளாஸ் கேட்கிற கிளாஸ் செட்.
வந்துட்டு சொல்ற கிளாஸ் நம்ம தான். சரியா? எனக்கு வாங்கல அந்த கிஃப்ட்டுகளை யார் வந்திருப்பாங்க?
மலுராஜன்னா சிவாரணன்.
இதுதான் நான் சொன்னா தானே முதல்ல சூப்பி
இதுதான் சிவாஜி.
அவைக்கு உங்களுக்கு கொடுத்து
இந்த ஃபோன்
ஃபோன் இந்த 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 ஃபோன் பட்டிகை இந்த ஃபோன் பட்டிகை வந்தது
எல்லாம் நல்லூர்.
வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன் எல்லாம்.
அன்னூர்ல வந்து.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட திருமணத்துக்கு நாங்கள் கொடுத்த பரிசு இதுதான் பரிசு. இது என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இதுக்குள்ள சூரியகாந்தி விதைகள், இந்த அண்மையில் சூரியகாந்தி தோட்டம் இருக்குதானே, அதெல்லாமே ட்ரெண்டிங்காக போனது. அந்த வகையில் நாங்கள் எங்கள் திருமணத்துக்கு பிரியோசனமாக ஒரு பரிசு கொடுப்போம்னு சொல்லி போட்டு நாங்கள் எங்களுக்காண்டி நாங்கள் யோசித்து செலக்ட் பண்ண பரிசு தான் இது. அதாவது சூரியகாந்தி விதைகளோடு சேர்த்து மரக்கறி விதைகள், அதாவது பூசணி விதைகள் இருக்குது, வெண்டி மிள விதைகள் இருக்குது, மிளகாய், தக்காளி, கத்தரி, இப்படி எல்லா விதைகளுமே சேர்த்து பேக் பண்ணி எல்லா பலகார பேக்குக்குமே இதை நாங்கள் போட்டு கொடுத்துனாங்களே என்ன அந்த விதைகள்லாம் இதுலேயும் கிடக்கு. நாங்கள் கொடுத்த பரிசையும் காட்டத்தானே வேணும், அதுக்கான தான் இது நாங்கள் இந்த பரிசை பெற்ற ஆட்கள், அதாவது திருமணத்துக்கு வந்த பரிசுகள் எல்லாம் பெற்ற ஆட்கள் இதை நட்டு பயன்பெறணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த ஒரு சூரிய அந்த விதையிலேருந்து பூக்கக்கூடிய பூ இருக்குத்தானே, அது ஒரு பூவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிராமுக்கு மேலே சூரிய அந்த விதைகளை பெறலாம். அதை வச்சு நீங்கள் வீட்டு தோட்டம் மாதிரி இல்லாட்டி சூரிய அந்த தோட்டம் மாதிரி எல்லாம் செய்யலாம். அதுக்கான தான் நான் பிரியோசனமாக இருக்கட்டும்னு சொல்லி போட்டு இந்த கிஃப்ட்டுகளை கொடுத்துனாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படின்னு சொல்லி கொமெண்ட்ஸை சொல்லிக்கொள்ளுங்க. மற்றது எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. மற்றது ஒரு சில பேர்ட்ட நாங்கள் பரிசுகளோ இல்லாட்டி இதை தவற விட்டிருந்தாலும் உங்களை எல்லாருக்குமே நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
என்ன மற்றது இந்த திருமணத்துக்கு பிறகும் ஒரு சில வருவினம், இனியும் சில வருவினம், தவிர்க்க முடியாத காரணங்களை திருமணத்துக்கு பிறகு, அதாவது இன்றைய நாளுக்கு பிறகும் வருவினம், அப்பைக்கும் ஒரு சில பரிசுகள் தரலாம்.
ம் ம்
அவை இந்த வீடியோக்கள் ஆட் பண்ணிக்கொள்ள முடியாது. இருந்தாலும் எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி தேவி.
இதுக்கு பிறகு பசங்க தொடர்ச்சியாக நாங்கள் வளமையாக போடக்கூடிய காணொலிகள் வேறு திருமண சீரிஸ் முடியுது. என்ன திருமண வீடியோக்களோட முடிஞ்சு கொள்ளும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வரும், கப்புள்ஸ் vlog வரும், சமையல் வீடியோக்கள் வரும். நல்ல நல்ல வடிவ சமைப்பாங்க, உண்மையாக ஒத்துக்கொள்கிறேன் அதை. அது பிரியாணி ஸ்பெஷலிஸ்ட். நான் கன வீடியோக்களை சொல்லியிருக்கேன் சரியா. பிரியாணி செஃப் அப்ளை, நான் செஃப் அப்ளை, அந்த செஃப் இவா தான் உண்மையாக இவா பிரியாணி செய்வா, நல்லா செய்வா. அது ஜோக்கு உண்மையாக செய்வா. அப்போ இவாட்ட தான் சில சில விஷயங்கள் நான் சமைக்க போகிறேன். நான் நண்பர்கள் சா சாப்பிட்டு சொல்லுவாங்க நல்லா இருக்கிறான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அதனால நான் செய்ய அப்படி இருந்தேன்னு சொன்னால் இவா செய்ய இன்னும் எப்படி இருக்கும்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நான் பிறகு. சரி, ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சுக்கணும். லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு சேனல் மறக்காம கேஸ் சொல்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay C, tata, bye bye.
பாருங்க. பாய் பாய்.